கரெக்டாக போதில்லண்ணே. எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணேன். வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணும்போது கீழே அந்த விஜய் பாட்டெலாம் போடுவாங்க, இந்த பாடலை பாடி கொண்டு போடுற மாதிரி, அது மாதிரி இந்த கண்டென்ட் எல்லாம் என்னோடது மட்டும்தான், நான் யார்த்தையும் காப்பி அடிக்கல அப்படின்னு ஒரு லைன் ஒன்று போட்டுருந்தேன். ஆமாண்ணா, எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிற எல்லாருக்குமே போடலாண்ணே. ஏன்னா நல்ல கருத்து சொல்லலாம் எடுத்து பேச மாட்டானுங்க. நாலு ஜோக் சொல்கிறது தூக்கின்னு போய் பேசி பேசி வச்சுட்டு இன்னும் எந்த மேடலையும் பாட விட மாட்டானுங்க. ஆமாண்ணா, எல்லாத்துக்கும் போட்டு விட்ருண்ணா, எல்லாம் போட்டு பார்க்க பக்காவாக போட்டு விட்ருங்க. உனக்கு தான் முதல்ல போடணும். பெரிய சீனியர்ல நீ ஒன்று பாதி போயிடுச்சு, இப்போ எந்த போயிடுச்சு, தெத்து ரூபா இப்போ போயிடுக்குது. என்ன பண்ண முடியும்? நம்மளும் யோசிச்சு வச்சு ஒரு நல்லா பண்ண வேண்டியதாகுது. ஆனால் சினிமா பாட்டில் இருக்க ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நீங்கள் நாட்டுப்புற பாடல்லையும் கானா பாடல்லையும் 1000 பாடல் பாடலாம். ஆண்களுக்கான 1000 பாடல்கள் இருக்குது. பெண்களை வர்ணித்து லட்சம் பாட்டு இருக்குது. ஆண்களுடைய காதலை சொல்கிற பாட்டு கோடி இருக்குது. ஆனால் ஒரு பாட்டு கூட பெண்ணுடைய காதலை வெளிக்காட்டுற பாட்டு இல்லை.
இல்லை.
ஒரு பெண் தன் மனசில் காதல் வந்துருச்சு, வெளிப்படையாக ஓப்பனாக சொல்ல முடிஞ்சுதா? ஏன் டைம் முடிஞ்சு போச்சு, உட்காரு, அடுத்த வாட்டி பேசு. நீ ஆல்ரெடி 1.5 மணி நேரம் பேசி திருப்பி அடுத்த லைனுக்குள்ளே வர நீ. ஆமாம், நான் என்ன சொல்கிறேன், பாட்டு பெண்களுடைய காதல். ஒரு ஆணுக்கு காதல் வந்தோடனே ஒரு பொண்ணை பார்த்தோன்னே, ஏய் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறான். அந்த பெண்ணை பார்த்து அந்த செகண்டில் அவளை காதலிக்கிறான். ஆனால் ஒரு பெண்ணுக்கு காதல் வந்த செகண்ட் அவளால் சொல்லவே முடியல. ரொம்ப வருஷம் கழிச்சு வைரமுத்து வந்து தான் சார் அதை சொன்னார். ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கலம். நான் பொதுவாக மேடைகளில் பெண்களை பற்றி நான் தப்பாக பேசவே மாட்டேன். ஆனால் எனக்கு பெண்கள் கிட்ட பிடிக்காத ஒரே ஒரு பழக்கம் இருக்கு நடுவர்களே.
என்னது?
ஒரே ஒரு பழக்கத்தை மட்டும் பெண்கள் மாற்றிக்கிட்டாங்கன்னா பெண்கள் அவ்வளோ நல்லவங்க.
என்ன பழக்கம்?
பெருமை பேசுறது நடுவர்களே.
ஆ
ஒன்றும் வேணாண்ணா, ஒரு 250 ரூபாய்க்கு ஒரு செருப்பு வாங்கட்டுமே. ஒரு 250 ரூபா செருப்பு ஆனால் உடனே எடுத்துன்னு 10 வீட்டுக்கு போயிட்டியாக்கா பார்த்தியா செருப்பு வாங்கிருக்க பாரு, 250 ரூபா செருப்பு வார் பாரு, 250 ரூபா செருப்பு வாங்கினா 10 வீட்டில் காமிச்சு வரீங்களே, எங்கள் ஆம்பளை 1000 ரூபாய் குடிச்சிட்டு வரான், யார்கிட்டயா சொல்கிறானா? அமைதியாக படுக்கல. ஆ, அவன் மட்டும் ஸ்லிப் எடுத்துன்னு பில் எடுத்துன்னு போயிட்டு வருவான். அண்ணா பாருண்ணே சரக்கு போட்டோம் பாருண்ணே, இந்த சைடிஸ் பாட்டம் பாருண்ணே, காட்டுறோமா? கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஒயின் ஷாப்பில் உன்னை யார் போஸ் வந்து, உன்னை யார் ஒயின் ஷாப்புக்கு போஸ் வந்து, நல்ல கடையாக பார்த்து வாங்க.
பா
ஒயின் ஷாப்பானா அப்புறம் பிரச்சனை ஆகிடும். அது நான் பொதுவாக குடிகாரங்களை பற்றி தப்பாகவே பேச மாட்டேன். ஏன் தெரியுமா? குடிகாரங்களை பற்றி யாரையும் தப்பாகவும் பேச விட மாட்டேன். ஏன் தெரியுமா?
யா
இப்போ தான் சொன்னேன், குடிச்சதை சொல்ல மாட்டேன்னு. 2000 குச்சிக்கிறேன், 2000 குச்சிக்கிறேன், ஊர் பூரா சொல்லுங்கிற. நீ ஏன் பில்லு வாங்காம வந்த? சட்டப்படி பில்லு வாங்கணும். ஆமாம், நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு ப்ரோக்ராமு தலை தலை ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
ஹலோ ஆ
இன்னைக்கு ப்ரோக்ராமு, அடுத்த 2 நாள் ப்ரோக்ராம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வரேன், 2 பேர் சேர்ந்து போவோம், பில்லு வாங்குவோம்.
வாங்குவோன்ற போய் வாங்குவோம், ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம பார்த்துக்கலாம் அந்த கதையை. நான் என்ன சொல்கிறேன், வாழ்க்கையில் இப்போ உங்ககிட்ட வந்து
இல்லை இல்லை, ஒரு 2000 ரூபாயா அதுதான் ஒரு 3.5 மணி நேரமாக தாங்குது.
இல்லை மேடம், நீங்கள் அந்த மாதிரிலாம் தப்பாக சொல்லாதீங்க.
ஆ
ஒவ்வொரு குடிகாரனும், நீங்கள் குடிகாரனை பற்றி தப்பாக சொல்லாதீங்க, ஒவ்வொரு குடிகாரனும் குழந்தை மாதிரி.
ஆ குடிகாரர்,
ஆமாம், குடிகாரனும் குழந்தை மாதிரி.
மதுப்பிரியர்.
ஆமாம், எப்படி தெரியுமா சொல்கிறேன், நல்லா ஃபுல்லாக குடிச்சிட்டு விழுந்திருக்கவங்கள ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க.
ஆ
அவனை சின்ன வயசுல குழந்தையில ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பான்ல, அதை கையில் எடுத்துக்கங்க. ரெண்டுத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பாருங்க. அப்போ மாதிரியே இப்பயும் தன்னை மறந்து வாயில கையை வச்சு படுத்திருப்பான். ஒரு குழந்தைங்க.
ஆ சரி.
அந்த குழந்தை பேசுகிற மழலை மொழியை கேட்டிருக்கீங்களா?
ஆ
குழந்தை. அதுக்காக அவனை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஒவ்வொரு குடிகாரனும் தொலைநோக்கு பார்வையோடு வாழ்றவன்.
தொலைநோக்கு பார்வை.
ஆமாம், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ரோடு கிராஸ் பண்ணால் எப்படி கிராஸ் பண்ணுவீங்க?
ஆ ரோடை கிராஸ் பண்ணால் ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு கிராஸ் பண்ணுவேன்.
அவ்வளோதான்.
ஆ
ஆனால் ஒரு நல்ல ஒரு குடிகாரன் ரோடு கிராஸ் பண்ணுறது ஒரு தொலைநோக்கு பார்வையே இருக்கும்.
ஆ
முதல்ல ரெண்டு காலையும் பூமியில் பதிப்பாப்புல.
சரி
ஒரு தாய் தன் குழந்தைய பிடிச்சிருக்க மாதிரி பாட்டில் கையில் பிடிப்பாப்புல.
சரி.
லெஃப்ட் சைடு ஏதாவது வண்டி வருதான்னு பார்ப்பார், அவனுக்கு அதான் லெஃப்ட்டு. ரைட் சைடு ஏதாவது வண்டி வருதான்னு பார்ப்பாப்புல, அவருக்கு அதான் ரைட்டு.
சரி.
ரெண்டு பக்கமும் பார்ப்பார்.
ஆ
நம்மளாக இருந்தால் போயிடுவோம், அவன் போக மாட்டான். ரெண்டு பக்கமும் பார்ப்பான். மேலே ஏதாவது ஏரோப்ளைன் போதா, குறுக்க வந்துச்சுன்னா, கீழே ஏதாவது பாம்பு கும்பு வருதா, பின்னாடி யாராவது கத்த வராங்களா, இதை ஃபுல்லாக பார்த்து வளைஞ்சு வளைஞ்சு நடப்பான்.
சரி.
ஏன் தெரியுமா வளைஞ்சு வளைஞ்சு நடக்கிறான்?
ஆ
தூரத்துலேருந்து யாராவது துப்பாக்கியில் சுட்டா குண்டு உள்ள போகிறதுக்கு.
ஐயோ.
இப்படி தொலைநோக்கு போயிட வாழ்றான். விதை.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி. ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள், ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி.